وعن أبي ذر رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ثلاثة يحبهم الله وثلاثة يبغضهم الله. அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது, அல்லாஹ்வுடைய தூதர் கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருளினார்கள், மூன்று பேர் அவர்களை அல்லாஹ் விரும்புகிறான், இன்னும் மூன்று பேர் அவர்களை அல்லாஹ் வெறுக்கிறான். ஃபஅம்மல்லதீன யுஹிப்புஹுமுல்லாஹ், அல்லாஹ் யாரை விரும்புகிறானோ அவர்கள் அந்த மூவரில் ஒருவர், ஃபரஜுலுன் அத்தா கௌமன், ஒரு கூட்டம், அந்த கூட்டத்தினிடத்தில் ஒரு மனிதர் வருகிறார். வந்து ஃபஸஅலஹும் பில்லா, அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி அவர்களிடத்தில் யாசகம் கேட்கிறார். வலம் யஸ்அலுஹும் லி கராபத்தின் பைனஹும் வ பைனஹு, தன் தனக்கும் அவர்களுக்கும் இடையிலே இருக்கிற சொந்த பந்தத்தை சொல்லி, அல்லது உங்கள் ஊர்க்காரன் அப்படின்னு சொல்லி, அல்லது உங்களுக்கு நான் தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சவன் என்றெல்லாம் சொல்லி சொந்தத்தையும் மற்ற காரணத்தையும் சொல்லாமல் அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி ஏதாவது உதவி செய்யுங்க, அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி ஏதாவது தர்மம் பண்ணுங்க, அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி எனக்கு ஏதாவது கொடுங்க என்று அவர் கேட்கிறார். ஆனால் அந்த கூட்டம் ஃபமனஊஹு, யாருமே கொடுக்கல. இப்படி யாருமே கொடுக்காமல் இருக்கிற அந்த நிலையில் ஃபதஹல்லஃப ரஜுலுன் பி அயானி, அதில் இருந்த ஒரே ஒரு மனிதர் அங்கிருந்து கொஞ்சம் விலகி தனியாக சென்று ஃப அத்தாஹு சிர்ரன், அவருக்கு ரகசியமாக கொடுக்கின்றார். லா யஅலமு பி அத்தியத்திஹி இல்லல்லாஹ் வல்லதி அத்தாஹு, அவர் கொடுத்தது அல்லாஹ்வுக்கும் அவர் யாருக்கு கொடுத்தாரோ அவரையும் தவிர வேறு யாருக்குமே தெரியாது. கூட்டத்தில் வச்சு கொடுத்துருக்கலாம், ஆனால் அது எல்லோருக்கும் தெரிவிக்கிற மாதிரி ஆயிரும், இஹ்லாஸுக்கு அது விரோதமானதாக ஆகிவிடும் என்பதற்காக தனியாக சென்று அவர் கொடுக்கிறார். ஏன்னா அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி கேட்டு யாரும் கொடுக்கலைன்னா அது நல்லதில்லை. அல்லாஹ்வுடைய பேருக்கு ஒரு கண்ணியம் இருக்கிறது. நம்ம சாதாரணமாக நம்ம இடத்துல ஒருவர் உதவி கேட்டு வருகிறார். அப்படி உதவி கேட்டு வரும் பொழுது நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆளுடைய பேரை சொல்லி சிபாரிசு வாங்கிட்டு வர்றார். அவர் தான் உங்கள்கிட்ட வர சொன்னார், அவங்க தான் உங்கள்கிட்ட வந்து கேட்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நாம் அந்த யாருடைய பேரை சொல்லி அவர் சிபாரிசு வாங்கி வந்திருக்கிறாரோ அவருக்காக வேண்டி கொடுப்போம். என்னென்னா அவங்க நமக்கு அவருக்கும் இருக்கிற அந்த உறவு, நமக்கும் அவங்களுக்கு இருக்கிற அந்த நெருக்கம், அதில் ஏதாவது பாதிப்பு வந்துடும் என்பதற்காக, அந்த நட்புக்காக, அந்த பழக்கத்திற்காக நம்ம கண்டிப்பாக என்ன செய்வோம், ஏதாவது ஒன்று கொடுக்காம இருக்க மாட்டோம். வசூலுக்கு வர்றாங்க, வசூலுக்கு வரும்பொழுது தெரிஞ்சவங்களை கூட்டிகிட்டு தான் வர்றாங்க, அறிமுகமானவங்களை கூட்டிக்கிட்டு வர்றாங்க. ஏன்னா அவங்க கூட போனோம்னா நம்பிக்கையோடு ஏதாவது நமக்கு தருவாங்க என்பதற்காக. ஒரு சராசரியாக ஒரு மனிதனுடைய பேரை சொல்லி நம்ம சிபாரிசு வாங்கி அவரிடத்திலே சென்று கேட்கிற பொழுது நம்ம கொடுக்காமல் இருக்கிறது இல்லை. ஏன்னா அவருக்கும் அவருக்கும் இருக்கிற மரியாதைக்காக, அவர் மீது நாம் வைத்திருக்கிற ஒரு கண்ணியத்திற்காக. அப்படின்னா அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி நம்ம இடத்த ஒரு ஆள் கேட்குறாரு அப்படின்னா அல்லாஹ்வுக்கு ஒரு கண்ணியம் இருக்கிறது. எல்லோரையும் விட அல்லாஹ்வுடைய கண்ணியம் மகத்தானது. அப்போ அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி நம்மகிட்ட கேட்டு நம்ம கொடுக்காம இருக்கவே கூடாது. அது நல்லதில்லை என்பது பெருமக்களுடைய ஒரு எச்சரிக்கையாகவும் இருக்கிறது. பிஷ்ருல் ஹாஃபி ரஹமத்துல்லா அலைஹி பெரிய மகான், உலகத்தில் அறியப்பட்ட மகான்களில் பிரபல்யமான மகான்களில் அவங்களும் ஒரு ஆள். அவங்க காலுக்கு செருப்பு போட்டதே இல்லை. ஹாஃபி அப்படின்னு சொன்னால் செருப்பு இல்லாதவர் என்று அர்த்தம். அவங்க ஏன் காலுக்கு செருப்பு போட்டதே இல்லை அப்படின்னா அவங்களுடைய பார்வை வித்தியாசமான ஒரு பார்வை. இது அல்லாஹ் குரானில் அல்லாஹ் பூமியை வந்து விரிப்பு என்று சொல்கிறார். அப்போ இது பூமி முழுவதும் அல்லாஹ்வுடைய விரிப்பு, அல்லாஹ்வுடைய விரிப்பில் செருப்பு போட்டு மிதிக்கிறது அப்படிங்கிற ஒரு கண்ணியமான ஒரு பார்வை, ஒரு விலாயத்தினுடைய ஞானத்தினுடைய ஒரு வித்தியாசமான அதாவது அக வெளிப்பாடு. ஆனால் அந்த பிஷ்ருல் ஹாஃபி ரஹமத்துல்லா அலைஹி அப்படி செருப்பு இல்லாமல் போனதுனால அல்லாஹ்வுடைய அல்லாஹ் அவருக்கு எவ்வளோ கண்ணியம் செய்தான். அல்லாஹ்வுடைய பூமிங்கிற அந்த பார்வையில் செருப்பு கால் கொண்டு மிதிக்கக்கூடாது என்று அவர் நினைச்சார். அல்லாஹ் அவருக்கு செய்த கண்ணியம் என்னென்னா, அவர் போகக்கூடிய அந்த பாதையில் எந்த ஒரு கால்நடையும் பிஷாப் செய்யாது, சிறுநீர் கழிக்காது, நஜீசுகளை அங்கே போடாது என்று வரலாற்றில் அவங்கள பற்றி எழுதும் பொழுது குறிப்பிடுகிறார். இந்த அளவுக்கு மகோன்னதமான ஒரு நிலையை அடைஞ்சதுக்கு என்ன காரணம் என்று நாம் பார்க்கிற பொழுது, பிஷ்ருல் ஹாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆரம்பத்தில் குடிகாரராக இருந்திருக்கிறார். அதாவது பெரிய நிலையில் இபாதத் செய்யக்கூடிய ஒரு நிலையில் இல்லை, அல்லாஹ்வுக்கு விரோதமான சில பாவமான காரியங்கள் எல்லாம் செய்திருக்கிறார். அப்படி ஒரு நாள் அவர் வருகிற பொழுது தெருவில் வீதியில் ஒரு பேப்பர் துண்டு கிடந்திருக்கிறது.
அந்த பேப்பர் துண்டில் அல்லாஹ்வுடைய திருநாமம் எழுதப்பட்டிருந்தது. அவர் அந்த போதையிலே கூட அவர் அதை பார்க்குறார். பார்த்தோன்னே அல்லாஹ்வுடைய பேர் எழுதப்பட்ட பேப்பர் கீழே விழுந்து கிடக்கிறது, இதை இப்படியே விட்டு விட்டு நம்ம போனால் யாராவது மிதிச்சிருவாங்க, அதை அல்லாஹ்வுடைய பேர் மிதிப்படக்கூடாது. எனவே அந்த அல்லாஹ்வுடைய பேருக்கு உண்டான கண்ணியத்தை கொடுப்பதற்காக வேண்டி அதை அவர் என்ன செய்தாராம், எடுத்து அந்த பேப்பரை முடிஞ்ச வரைக்கும் சுத்தம் செய்து கொஞ்சம் கழுவி, அவரிடத்துல ஆறு திருகம் இருந்ததாக ஒரு வரலாறு, ஒரு திருகம் இருந்துச்சு என்று ஒரு வரலாறு. அதை கொடுத்து அத்தர் வாங்கினாராம். அத்தர் வாங்கி அந்த பேப்பரில் நல்லா பூசி அல்லாஹ்வுடைய பேர் இருக்குது, அந்த பேர் வந்து மணக்கணும், அந்த பேர் கமகமான்னு இருக்கணும் என்பதற்காக அத்தர் பூசி மிதிப்படாத ஒரு மேலே ஒரு சுவற்றினுடைய மேலே கொண்டு வைத்துவிட்டு அவர் அந்த சென்று விட்டார். அப்பொழுது அல்லாஹ் சொன்னானாம், என்னுடைய பேரை கண்ணியப்படுத்தின உன்னை நான் உன்னை கண்ணியப்படுத்துவேன் என்று அல்லாஹ் சொன்னான். அதிலிருந்து அவருடைய நிலையில் மாற்றம் ஏற்பட்டு விலாயத்தினுடைய மிக உச்ச நிலையில், அதாவது பெரிய மர்த்தபாவில் அவங்க இருந்தாங்கன்னா அதுக்கு காரணம் அல்லாஹ்வுடைய அந்த பேருக்கு அவங்க கொடுத்த கண்ணியம். ஹிதர் நபி அலைஹிஸ்ஸலாமை பற்றி வரலாற்றில் வருது, அவங்கள்ட்ட இப்படி தான் ஒரு ஆள் அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி ஏதாவது கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி கேட்டாலே, அல்லாஹ்வுடைய பேரை சொன்னாலே உடனே அவங்க என்ன கேட்டாலும் கொடுத்துருவாங்க. அந்த நிலையில் இருந்த ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் ஒருவர், நீ வந்து அல்லாஹ் பேரை சொல்லி என் கூட வா அப்படின்னு அவர் கூப்பிட்ருக்காரு. அப்படின்னா அந்த ஆள் கூட போய் அவருக்கு அடிமையாக வேலைக்காரனாகவே இருந்திருக்கிறார். இவங்க ஹிதர் நபி என்று தெரியாமல் அவங்க நிறைய வேலையும் வாங்கியிருக்கிறாங்க. பின்னர் பல சந்தர்ப்பங்களில் அது வெளிப்பட்ட பிறகு அவங்கள மன்னிப்பு கேட்டாங்கன்னு வரலாறு வருது. காரணம் என்னென்னா, அல்லாஹ்வோட பேரை சொல்லி எதை கேட்டாலும் நம்ம மறுக்கக்கூடாது என்பதுதான் இந்த ஹதீஸிலே நமக்கு என்ன செய்யப்படுது, சொல்லப்படுது. அந்த வகையில் இந்த மனிதர் மட்டும் தனியாக வந்து அவருக்கு அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி கேட்டதுனால அவருக்கு தர்மம் செய்தார். அவர் தர்மம் செய்தது அவருக்கும் அல்லாஹ்வுக்கும் தவிர வேறு யாருக்கும் தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் அல்லாஹ் விரும்பக்கூடிய மூன்று பேரில் ஒரு ஆள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அல்லாஹ் நமக்கும் அத்தகைய நல்ல காரியங்களை செய்யக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. பிஹக்கி சய்யிதினா.